Hello friends, welcome to Spice and Sparkle. நாம இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கற்கண்டு பொங்கல். வெல்லம் போட்டு செய்கிற பொங்கல் ஒரு டேஸ்ட்னா, கற்கண்டு போட்டு செய்கிறது அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை கற்கண்டு சாதம், கற்கண்டு பாத் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுவும் நிறைய நட்ஸ்லாம் போட்டு அப்படியே லைட்டாக குங்குமப்பூவோட ஃப்ளேவரோட சாப்பிட்டா அது சொன்னால் புரியாதுங்க. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க, நம்ம அந்த பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் பச்சரிசி முதல்ல ஒரு ரெண்டு கப் பச்சரிசியை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு அது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். அப்புறம் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நான் இங்கே ஒரு கப்புக்கு மூன்றரை கப்பு தண்ணி அளவில் இங்கே வந்து ஏழு கப்பு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. குக்கரில் அப்படியே மூடியை போட்டுட்டு நீங்கள் ஒரு நாலஞ்சு விசில் விடுறதுனால விடலாம். நான் இன்றைக்கி இப்படியே ஓப்பனாக தான் வேக விட போகிறேன். அவ்வளோதான், அரிசி நல்லா வெந்துருச்சு. நல்லா கொலைய வேக வச்சுக்கணும். அப்புறம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒரு கப் அளவுக்கு பால். பால் எந்த அளவுக்கு ஊற்றுறமோ அந்த அளவுக்கு பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாலை ஊற்றியும் உங்களுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் பாலை ஊற்றிக்கலாம். அதுலேயும் பசும்பால் கிடைச்சதுன்னா டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி எனக்கு பசும்பால் கிடைக்கல, நான் பாக்கெட் பால் தான் ஊற்றிருக்கேன். நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இதுலேயே மசையிலன்னா ஒரு மேஷர் வச்சு கூட நல்லா நசுக்கி விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் குங்குமப்பூ, இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். அடி பிடிக்கும், அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிகிட்டே இருங்க. அதே மாதிரி சாதமும் எங்கேயும் பருக்க பருக்கையாக இருக்கக்கூடாது, நல்லா மசிச்சு விட்டுருங்க. கரண்டிலேயே மசிச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து பெரிய கற்கண்டு தாங்க இங்கே எடுத்து வச்சுருக்கேன். பெரிய கற்கண்டை வந்து ஒரு மிக்ஸி ஜார்லேயோ இல்லாட்டி இந்த குட்டி உரல்லையோ போட்டு நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த டைமண்ட் கல்கண்டு கூட போடலாம். ஆனால் அது போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் போடுற அளவுக்கு வந்துடும். ஏன்னா அது அதிகமாக போட்டிங்கன்னா தான் நல்லா இனிப்பு உரைக்கும். இது வந்து நீங்கள் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் சர்க்கரை அந்த அளவுக்கு தான் நான் இன்றைக்கி இது போட்டிருக்கேன். இனிப்பு கரெக்டாக இருந்தது. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு அது கூடவோ குறைச்சலோ சேர்த்து போட்டுக்கோங்க. நல்லா அந்த கற்கண்டு வந்து கரையணும். நம்ம பொடிச்சு தான் போட்டிருக்கோம், அதனால் அது சீக்கிரம் கரைஞ்சிரும். அடி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் நம்ம இப்போ சேர்த்துப்போம். நெய் சேர்த்திட்டு நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருங்க. சாதம் நல்லா குழஞ்சி சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த சமயத்தில் ஒரு ஒரு நாலு ஏலக்காவை நல்லா பொடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு கடாயில் நெய் வந்து ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது எம்எல் வரைக்கும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். நல்லா நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை நறுக்குன தேங்காய், அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துடலாம். நல்லா செவக்க வறுக்கணும். அது நல்லா செவக்கட்டும். நான் வந்து இங்கே நட்ஸ் வந்து முந்திரி, அப்புறம் கொஞ்சம் பாதாம், அப்புறம் கொஞ்சம் பிஸ்தா, திராட்சை, அப்புறம் அதோட கொஞ்சம் சாரப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அப்படியே அதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா செவக்கணும். அந்த அளவுக்கு இதை வறுக்க.
நல்லா செவக்கணும், அதுக்காக தீஞ்சிடவும் கூடாது. திராட்சையில் நல்லா உப்பி வரும்போது நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த சாதம், அதை எடுத்து அப்படியே இதில் போட்டுடலாம். இதை நம்ம அப்படியே அதில் கூட கொட்டி கிளறலாம். பட் நம்ம இந்த மாதிரி கிளறும் போது எல்லா பக்கமும் ஈவனாக அந்த நெய் வந்து போயிருக்கும். நம்ம எந்த பாகத்துலேருந்து பொங்கல் எடுத்தாலும் நெய்யோடு இருக்கும். அவ்வளோதான், நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு அல்வா மாதிரி எடுக்க வருது அப்படிங்கிறப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கற்கண்டு பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எப்படி டெம்டிங்காக இருக்கா? அப்படியே ஒரு ஒரு வாய்க்கும் அந்த நட்ஸ்லாம் போகும்போது அதோட அந்த தேங்காய் அதாங்க அல்டிமேட்டு. நெய்யும் ரொம்ப திகட்டுற அளவுக்கு இல்லை, கரெக்டான அளவு தான் இருக்குது. இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ளேயே எத்தனை ஸ்பூன் உள்ளே போச்சுன்னே தெரியலைங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. அதே மாதிரி இது நம்ம சூடாக சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்னால், வச்சுருந்து நீங்கள் இதை அடுத்த நாள் சாப்பிட்டு பாருங்கள், அது இன்னும் பயங்கரமாக இருக்கும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம்னாவது அரிசியை ஊற வச்சிடணும். நெய் கண்டிப்பாக இந்த அளவுக்குனாவது ஊற்றுங்க. அதிகமாக போனால் கூட தப்பு இல்லை, ஆனால் கம்மியாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் டேஸ்ட் இந்த அளவுக்கு இருக்காது. நான் இங்கே ஒரு கால் கிலோ அரிசி யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த கால் கிலோ அரிசிக்கு ஒரு இரநூறு எம்எல் நெய்னா நான் அதுக்கு ஊற்றிருப்பேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பொங்கல் எப்படி வந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Pongal to all. எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.